இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், லோகேஷ் கனகராஜ டைரக்டராக பார்த்துருக்கோம். அடுத்து ஹீரோவாக பார்க்க போகிறோம். டிசி அப்படின்ற படத்தில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் இந்த படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தோட ஹீரோயினா ஹிந்தி ஆக்ட்ரஸ் வாமிகா கப்பி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்காக லோகேஷ் கனகராஜ் வாங்கியிருக்க சேலரி அப்படின்றது 35 கோடி ரூபாய் அப்படின்றது பயங்கர ஷாக்கிங்கான அப்டேட்டாக இருக்குது. அதுக்கு காரணம், இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு புதுமுக நடிகரும் முதல் படத்துலேயே 35 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குனது கிடையாது. இதுதான் முதல் முறை. அண்ட் கூடுதலாக இந்த படத்தோடைய கதைக்காகவும் லோகேஷ் கனகராஜ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்காக தான் இந்த அமௌண்ட் ஆஃப் சேலரி அப்படின்றதும் ஒரு டாக்ஸாக இருக்குது. இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங் அடுத்த வருஷம் ஜனவரிக்குள்ளே முடிஞ்சிரும்ன்ற டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். துல்கர் சல்மானுடைய நடிப்பில் காந்தா அப்படின்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு பழம்பெரும் நடிகர் தியாகராஜ பாகவதருடைய பேரன் கேஸ் போட்டிருக்காரு. அவர் எதுக்காக கேஸ் போட்டிருக்காருன்னா, இந்த காந்தா படத்துல துல்கர் சல்மான் அவருடைய கேரக்டர் தியாகராஜ பாகவதர் அவர்களுடைய வாழ்க்கையை இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்ட கேரக்டர். அதன் காரணமா இந்த படத்துல இந்த கேரக்டர் நிறைய தவறான விஷயங்கள் பண்ற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு. அது அவருடைய வாழ்க்கையில பண்ணதே கிடையாது அப்படின்ற காரணத்துக்காக இந்த காந்தா படம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு கேஸை போட்டிருக்காங்க தியாகராஜ பாகவதருடைய கிராண்ட்சன். காஞ்சனா பார்ட் 4 இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு வில்லன் கேரக்டருக்கு கேஜிஎஃப் படத்துல கருடா அப்படின்ற கேரக்டர்ல ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவரு இந்த படத்துல நடிக்கிறாரு. அவருடைய பேர் ராம். பிரபாஸோடைய பாகுபலி திரைப்படத்தை ரீசெண்ட் டைம்ஸ்ல பாகுபலி தி எபிக் அப்படின்ற டைட்டிலில் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டும் சேர்த்து பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல ஸ்டண்ட் எல்லாம் பயங்கரமா இருந்திருக்கும். அந்த ஸ்டண்ட் எல்லாம் யார் பண்ணாங்கன்னா பீட்டர் ஹெயின் மாஸ்டர். மீண்டும் பிரபாஸும் பீட்டர் ஹெயின் மாஸ்டரும் இணைஞ்சி ஒரு ப்ராஜெக்ட்ல இணைய போறாங்க. அது யாருடைய ப்ராஜெக்ட்னா சந்தீப் ரெட்டி வாங்காவோடைய டைரக்ஷன்ல ஸ்பிரிட் அப்படின்ற படத்துல பிரபாஸ் நடிக்க போறாரு. இந்த படத்துக்கான ஸ்டண்ட்டை பீட்டர் ஹெயின் மாஸ்டர் தான் பண்றாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ராம் சரண் பேடி அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஹீரோயினா ஜான்வி கபூர் நடிக்கிறாங்க. இந்த படத்தோடைய டைரக்டரா புஜ்ஜி பாபு சனா இருக்காரு. அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டரா ஏஆர் ரஹ்மான் ஒர்க் பண்றாரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் சோபனா நடிக்கிறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. Director and actor Anurag Kashyap இப்போ தமிழ்ல ஒரு படம் பண்றாரு. அந்த படத்தோடைய டைட்டில் அன்கில் பார் 123 அப்படின்றது தான் இருக்கு. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்றது ஐசரி கணேஷ் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ஸ்க்காக நிறைய தமிழ் ஆக்டர்ஸ் நடிக்க போறாங்கன்ற அப்டேட்டும் இருக்கு. கூடிய விரைவில் அந்த அப்டேட்டும் நம்மளுடைய சேனல்ல சொல்லுவோம்.
நிவாஸ் கே பிரசன்னா ரீசெண்டாக பைசன் அப்படின்ற படத்தில் மியூசிக் பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் ஹீரோவாக அவதாரம் எடுத்திருக்காரு. அவர் ஹீரோவாக நடிக்கிற இந்த படத்தில் ஹீரோயினா அதிதி சங்கர் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தோடைய டைரக்டரா குமரன் பண்றாரு. அவர் இதுக்கு முன்னாடி ஜடா அப்படின்ற படத்தை பண்ணியிருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் ஒரு மியூசிக்கல் டிராமாக்கான ஒரு படமா இருக்குன்ற டாக்ஸும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்தியோடைய நடிப்புல சர்தார் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தது. இப்போ அந்த படத்துடைய பார்ட் 2 முடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ரிலீஸ் அடுத்த வருஷம் மே 2026 பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்ட் 1 மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட். அதன் காரணமாக பார்ட் 2 மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி இருக்க போகுதுன்னு. வெங்கட் பிரபு இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்க திரைப்படம் எப்போ ஆரம்பிக்க போகுதுன்ற ஒரு பெரிய கேள்வி ஃபேன்ஸ் மத்தியில இருக்கு. இந்த படத்துடைய ப்ராஜெக்டை அடுத்த வருஷம் பொங்கலுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டரா அனிருத்தை லாக் பண்ணியிருக்காங்க. சரவணா ஸ்டோர்ஸுடைய ஓனர் லெஜண்ட் சரவணா லீட் ரோல்ல நடிச்சிட்டு இருக்க திரைப்படம் அவருடைய இரண்டாவது ப்ராஜெக்ட் ஹீரோவா. இந்த படத்துடைய டைரக்டர் ரீசெண்டாக கருடன் அப்படின்ற பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த துரை செந்தில்குமார். இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை இந்த வருஷம் டிசம்பர்ல ரிலீஸ் பண்ணணும்னு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அடுத்தடுத்த வாரங்களில் ரொம்ப அழகாக பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு.